ஆனா இதுல என்னோட தப்பு எதுவும் இல்ல மகாராஜா. ஆமா, இன்னைக்கு நாள் சரியில்லைல்ல, அதுதான் காரணம். நான் உறுதியா சொல்லுவேன், இன்னைக்கு திரு சித்தசேனா அவர்களாலையும் கைய உபயோகப்படுத்தாம மிருதங்கத்தை வாசிக்கவே முடியாது அரசே.
போதும் போதும் பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீ கேவலமா தோத்து போனதுனால சித்தசேன் மேல குறை சொல்ல தேவையில்லை. சித்தசேன் அவர்களே,
சொல்லுங்க சொல்லுங்க குருவே.
நீங்க உங்க மிருதங்கத்துல கை வைக்காம உங்களோட கலைத்திறமைய வாசிச்சு காட்டுங்க.
இவரு எவ்வளவு பெரிய இசைக்கலைஞர், கைப்படாமலே மிருதங்கத்தை வாசிக்கிறவரு பாரு.
அது
நான் சத்தியமா தான் சொல்றேன் குருவே, இன்னைக்கு திரு சித்தசேன் அவர்களாலையும் கூட அவர் கைப்படாம மிருதங்கத்தை வாசிக்கவே முடியாது. ஆமா மகாராஜா.
என்னது?
சித்தசேன் அவர்களே, வாசிங்கன்னு சொல்றேன்ல, வாசிங்க.
ஆ ஆ சரிங்க குருவே. அது
மிருதங்கத்துல கை வைக்காமலேயே வாசிச்சு காட்டுங்க.
ஆ
ஏன், என்னவாயிற்று?
மகாராஜா, மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணா சரியா தான் சொன்னாரு.
ஆ?
இது வந்து இன்னைக்கு அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு என்னோட கலையை காட்டுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம் மகாராஜா, அது முடியாது.
கொத்துவால், இங்க பாருங்க.
மணியக்க பாரு, ராமனுக்கு பேய் பிடிச்சிருச்சு போல. கையால மேளத்தை தொடாமலே மேளத்தை வாசிக்கிட்டு இருக்கான்.
மந்திரியாரே, பண்டிதர் ராமகிருஷ்ணா இன்னைக்கு செய்ய முடியாத விஷயத்தை செஞ்சிட்டாரு.
அதனாலதான் பண்டிதர் ராமகிருஷ்ணா நம்மளோட அரசவையில அஷ்டகவியில ஒருத்தரா இருக்காரு.
பண்டித ராமகிருஷ்ணா, என்ன இது? நீதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மிருதங்கத்துல கை வைக்காம வாசிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு. இப்ப நல்லா வாசிக்கிறியே.
ம்.
சரி சித்தசேன் அவர்களே, இப்போ நீங்க மிருதங்கத்துல கை வைக்காமலேயே வாசிச்சு காட்டுங்க.
நான் தான் சொல்றேனே குருதேவா, இன்னைக்கு சித்தசேன் அவர்களால இந்த மிருதங்கத்தை வாசிக்கவே முடியாது.
ஏன் வாசிக்க முடியாது? கண்டிப்பா வாசிப்பாரு. மத்த நாள்ல எல்லாம் நல்லா வாசிச்சார்ல. ஏன் சித்தசேன் அவர்களே உங்களால வாசிக்க முடியும்ல?
ஆ
சித்தசேன் அவர்களே, சித்தசேன் அவர்களே.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இப்ப நீங்க எனக்கும் குருஜிக்கும் மற்றும் இங்கு சபையில இருக்கிற எல்லாருக்கும் நீங்க எப்படி வாசிச்சீங்கன்னு விளக்குங்க. சொல்லுங்க. இந்த மாதிரி வாசிக்கிறதுக்கான ரகசியம் என்ன? எப்படி இது சாத்தியமாச்சு?
இதோ இப்ப சொல்றேன் மகாராஜா.
ஆ.
ஆ
இது என்ன மந்திரியாரு?
எனக்கு எப்படி தெரியும்? ஆனா அதுல ஏதோ இருக்கு.
ஓ,
ம்.
மகாராஜா, பிராமக்கம் சும்பகம் சைவ் கர்ஷக் திராவகம் ததா ஏவம் சதுர்வேதம் காந்தம் ரோமகாந்தம் ச பஞ்சமம் ஏகவித்ரி சதுஹு பஞ்ச சர்வோத்தோ முகுமேவ்த பீத்தம் கிருஷ்ணம் ததா ரக்தம் த்ரீவர்ணம் ஸ்யாத் பிருதக் பிருதக். இதுக்கு அர்த்தம், ஒரு காந்தத்துல அஞ்சு வகை இருக்கு. அதோட பேர் தான் பிராமகம், சும்பகம், கர்ஷகம், திராவகம், அப்புறம் ரோமகாந்தம். இதெல்லாம் ஒரு முகத்திலையும் ரெண்டு முகத்திலையும் மூணு முகத்திலையும் நாலு முகத்திலையும் அஞ்சு முகத்திலையும் இப்படி பல வடிவங்கள்ல இருக்கு. அப்புறம் ஒவ்வொரு காந்தத்துக்கும் மூன்று நிறங்கள் இருக்கு. அந்த நிறங்கள் மஞ்சள் நிறம், கருப்பு நிறம், ரத்த சிவப்பு நிறம்னு மூணு நிறங்கள் இருக்கு. மகாராஜா, என் கையில இருக்கிறதுக்கு பேரு அயஸ்காந்தம். இத எல்லாருக்கும் புரியுற மொழியில வெறும் காந்தம்னு சொல்லலாம். இது இந்த இரும்பு பொருள்ல ஒட்டிக்குது பாருங்க, ஏன்னா இது காந்தத்தை ஈர்க்கும். இந்த யுக்திய ஒரு வித்தையா பயன்படுத்தி தான் இவர் மிருதங்கத்துல கை வைக்காமலேயே அதை வாசிச்சு காட்டினாரு. வாத்தியத்துக்குள்ள ஒரு காந்தமும் அவர் ரெண்டு கைகள்லயும் ரெண்டு காந்தத்தையும் ஒட்டிக்கிட்டு மிருதங்கத்துக்குள்ள இருக்கிற அந்த காந்தம் கைகள்ல இருக்கிற இந்த அணிகலன்களால ஈர்க்கப்பட்டு மிருதங்கத்துல மோதுது. அவருடைய கை அசைவுக்கு ஏத்த மாதிரி அதுல பட்டு அது இசையா மாறுது. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டதுனாலதான் இன்னைக்கு அவர்கிட்ட பாதுகாப்பு காரணம்னு சொல்லி அவர் கையில இருந்து அதை எடுக்க சொல்லிட்டேன். அதனாலதான் மிருதங்கத்துல கை வைக்காம வாசிக்க முடியல. மகாராஜா, நாம கேட்ட அந்த சத்தம் மிருதங்கத்துக்கு வெளியில இருந்து வரல, அதுக்குள்ள இருக்கிற அந்த காந்தத்தால அதை ஏற்படுத்தக்கூடிய அதிர்வுகளால நமக்கு அந்த சத்தம் கேக்குது. இன்னொரு விஷயமும் எனக்கு நல்லா தெரியும். இவர் பயன்படுத்துற இந்த குறிப்பிட்ட மிருதங்கத்துக்கு உள்ள காந்தத்தை பிடிச்சுக்கிற மாதிரி கண்டிப்பா அதுக்குள்ள ஒரு இரும்பு பொருள் இருந்தே ஆகணும். அதனாலதான் அந்த மிருதங்கத்தை நாம மேலையும் கீழையும் ஆட்டி பார்த்தப்ப காந்தத்தோட சத்தம் நமக்கு கேட்கல.
ஓ, அதான் விஷயமா?
இது நம்ம மரமண்டைக்கு புரியலையே தனி.
என்ன மன்னிச்சிடுங்க மகாராஜா, நான் பண்ண தப்புக்கு என்ன மன்னிச்சிடுங்க. நான் ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். இனிமே இப்படி பண்ண மாட்டேன்.
ஐயோ சித்து சேன், நான் உன்கிட்ட இருந்து இன்னும் நிறைய எதிர்பார்த்தேன். ஆனா நான் எதிர்பார்த்ததுக்கும் உனக்கும் சுத்தமா சம்பந்தமே இல்லை.
சௌதாமினி, நான் உனக்கும் துரோகம் பண்ணிட்டேன். நான் பண்ண தப்புக்கு என்ன மன்னிச்சிடு.
அற்புதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, மிக அற்புதம்.
மகாராஜா, இந்த சித்துசேன் மிருதங்கத்தோட ரகசியம் தெரிஞ்சிடுச்சு. இந்த சித்துசேனால ஏமாந்தது நான், இந்த சபையில இருக்கிறவங்க, விஜயநகரம் முழுக்க, அப்புறம் நீங்க மரியாதைக்குரிய மகாராணிகள் எல்லாரையும் ஏமாத்தி இருக்கான். இந்த சித்தசேன் ஒரு குற்றவாளி. மகாராஜா, இவன் பண்ண குற்றத்துக்காக இந்த சித்தசேனை கடுமையா தண்டிக்கணும்னு உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன்.
ம்
மகாராஜா, நான் ஒரு விஷயம் சொல்ல அனுமதிக்க முடியுமா?
அனுமதி தரேன் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
மகாராஜா, நான் ஒத்துக்கிறேன். இந்த சித்தசேன் அவர்கள் நம்ம எல்லாரையுமே முட்டாளாக்கணும்னு நினைச்சிருக்காரு. இந்த போட்டியுடைய பெயரையும் இவர் அவமானப்படுத்தியிருக்காரு. ஆனா இன்னொரு முக்கியமான உண்மை என்னன்னா, இவருடைய இந்த கலை உண்மையிலேயே அற்புதமானதுதான்.
பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு இந்த பண்டித ராமகிருஷ்ணா சேவகனா வரணும்னு சொன்ன அந்த ஆளையா பாராட்டுறீங்க? என்ன அநியாயம் இது? என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு? அவரை போய் திறமையானவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
என்ன இது? என்ன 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 பண்ற பண்டித ராமகிருஷ்ணா?
மகாராஜா, அந்த இரும்பு காப்ப பயன்படுத்தி இருந்தாலும் மிருதங்கத்தை தொடாம தான் கையசைவுகளை மட்டுமே வச்சு சரியான ஸ்ருதியில வாசிப்புல எந்த ஒரு தப்பும் இல்லாம அவர் அதை வாசிச்சது திறமை இல்லைன்னா வேற என்ன மகாராஜா? மகாராஜா, நான் உங்ககிட்ட கேக்குறது என்னன்னா, நீங்க இந்த சித்தசேன் அவர்களுக்கு இந்த ஒரு முறை மன்னிப்பு கொடுத்து இனி அவர் வாழ்க்கையில அவர் யாரையும் ஏமாத்தக்கூடாதுன்னு சொல்லி அவருக்கு கட்டளை இடுங்க.
நீங்க என்ன சொல்றீங்க சித்தசேன் அவர்களே? இது உங்களுக்கு சம்மதமா?
ஒத்துக்கிறேன் மகாராஜா, நான் ஒத்துக்கிறேன். உங்களோட உத்தரவை நான் மீறவே மாட்டேன். நான் உங்களுக்கு சத்தியம் செய்யறேன் மகாராஜா. இனிமே என் வாழ்க்கையிலேயே கலையை வச்சு நான் யாரையும் ஏமாத்த மாட்டேன்னு சத்தியம் செய்யறேன். எந்த கெட்ட விஷயத்திலையும் ஈடுபட மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, என்ன மன்னிச்சிருங்க.
ரொம்ப நல்லது சித்தசேன் அவர்களே, நான் உங்களை மன்னிக்கிறேன்.
உங்களுக்கு கோடி நன்றிகள் மகாராஜா.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, என்ன மன்னிச்சிருங்க. உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு, உங்களோட அறிவுக்கு யாருமே நிகர் இல்ல. ஆனா நான் இந்த சபையில வச்சு உங்களை எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டேன். நான் உங்களை அவமானப்படுத்தணுங்கிற ஒரே நோக்கத்துல என்னென்னமோ பண்ணேன். ஆனா நீங்க மகாராஜா கிட்ட எனக்காக பேசி எனக்கு மன்னிப்பு வாங்கி கொடுத்திருக்கீங்க. உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள் பண்டிதர் ராமகிருஷ்ணா. நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
நான் உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கறேன். என் வாழ்க்கையில இனிமே கலையை வச்சு இன்னொருத்தவங்களை ஏமாத்துறத பத்தி நான் யோசிக்க கூட மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்க அறிவை பார்த்து எனக்கு வியப்பா இருக்கு.
மகாராஜா,
நீங்க எங்க எல்லாரும் முன்னாடியும் சித்தசேன் அவர்களுக்கு பாடம் புகட்டினது மட்டும் இல்லாம இந்த மொத்த விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கும் அவருடைய ஏமாற்று வேலையை தெரியப்படுத்திருக்கீங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க ரொம்ப தாமதமா வந்துட்டீங்க. நீங்க கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா நான் வாங்கின மல்லிகை பொருட்களும் பாயாசமும் வீணாகாம இருந்திருக்கோல. ஆனாலும் உங்களை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு. அதனால இந்த விசேஷத்தை கொண்டாடுற மாதிரி நான் உங்களுக்கு சோலாமுகிங்கிற அடர்ந்த காட்டுக்குள்ள இருந்து காளான்ல பொரியல் செஞ்சு தர போறேன்.
ஆ ம் சரி சரி, இப்ப கீழே உட்காருங்க உட்காருங்க. ஆ, கண்டிப்பா அதை பண்ணிடலாம்.
சரி, ரொம்ப நன்றி சின்ன ராணி, ரொம்பவே நன்றி. ஜோலாமுகிலிருந்து காளான் பொரியலா? ரொம்ப நல்லதுங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா இதுதான் நீங்க செஞ்சதுக்கான பரிசு.
மகாராஜா. சரி மகாராஜா, அப்போ விஜயநகரத்துடைய மிக சிறந்த கலைஞருக்கு பரிசு கொடுத்து அவரை கௌரவப்படுத்துங்களேன்.
கண்டிப்பா, நிச்சயம். மகாமந்திரியாரே,
இந்த மொத்த விஜயநகரத்தோட சிறந்த இசைக்கலைஞர் யாருன்னா ஆலாப் ராஜு கருட த்ரீ.
ரொம்ப நன்றி மகாராஜா.
நீங்க உத்தரவிட்ட மாதிரியே ரெண்டாவது உரையையும் நான் மொழிபெயர்த்துட்டேன் மகாராஜா. நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா இத உங்ககிட்ட சமர்ப்பிக்கிறேன்.
நிச்சயமா.
சரி அரசே.
பண்டித ராமகிருஷ்ணா, ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னும் மூணு புத்தகங்களை மொழிபெயர்த்தாகணும். நீ எப்படி மூணு புத்தகங்களையும் மொழிபெயர்க்கிறன்னு உன்னோட அஷ்ட திக்கஜ் பதவியை காப்பாத்திக்கிறேன்னு பாத்துடுற.
ரொம்ப நன்றி பண்டிதர் ராமகிருஷ்ணா. பண்டிதர் ராமகிருஷ்ணா, இறுதி வரை உங்களை மாதிரி ஆட்கள் எனது விஜயநகர சாம்ராஜ்யத்தில் இருக்கிற வரைக்கும் என்னுடைய மக்களுக்கு அவங்களுடைய வேலையை அர்ப்பணிப்போட செய்ய உத்வேகமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நீங்க மட்டும்தான் மக்களுக்கு ஒரு உதாரணமா இருக்கீங்க. உங்களை மாதிரி அவங்களும் அவங்க செய்ய வேண்டிய கடமைகள்ல இருந்து விலகாம இருக்கணும்.
அற்புதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, அற்புதம்.
ரொம்ப நன்றி பண்டிதர் ராமகிருஷ்ணா.
பிக் பிக்.
அடே குண்டப்பா, நீ குருகுலத்துக்கு போகலையா? அம்மாவும் சாரதாவும் எங்க?
அம்மாவும் சாரதாவும் கோயிலுக்கு போயிருக்காங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் நான் குருகுலம் போவேன். அது வரைக்கும் பாஸ்கரை நான் பாத்துக்கிறேன்.
நீ என்ன அதிசயமா இவ்ளோ பொறுப்பா இருக்க? கொடுத்த வேலையை நீ ஒழுங்கா செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி வேற தெரியுதே.
சாரதா என்கிட்ட திரும்ப வரும்போது மணி வாங்கிட்டு வரேன்னு சொன்னா.
அதான பார்த்தேன். சரி சரி பாரு.
சரி பாஸ்கர், காக்கா பரபர விளையாடலாம்.
என்னை பார்த்தா உன்ன மாதிரி சின்ன பசங்க விளையாடுற விளையாட்டுலாம் விளையாடுற மாதிரி தெரியுதா?
காக்கா பல பல. பாஸ்கர், காக்கா மேல பறந்து போச்சு. திருப்பி விளையாடலாம்.
இவன் கூட சேர்ந்து பறக்குதுன்னு சொல்ற வரைக்கும் இந்த குண்டப்பா என்னை தனியா இருக்க விட மாட்டான் போலயே.
காக்கா பல பல, கொக்கு பல பல, யானை பல பல. ஐயோ பாஸ்கர், நீ இப்ப தோத்துட்ட. யானை எங்கேயாவது பழக்குமா? நடக்கும் தானே. ஒன்னும் பிரச்சனை இல்ல, நம்ம திரும்ப விளையாடலாம். கொக்கு பல பல.
ஐயோ போதும் குண்டப்பா, இங்க எங்க கொக்கு இருக்கு? அவங்கிட்ட எதுக்கு இந்த கதையெல்லாம் சொல்ற?
லாமா, இது சும்மா ஒரு விளையாட்டு தான்.
விளையாட்டு தான், ஆனா இதெல்லாம் வெறும் கற்பனை. உண்மையிலே இங்க காக்கா கொக்கு குருவிலாம் இருக்கா என்ன? அதெல்லாம் வெறும் கதை தானே, இங்க இல்ல தானே? முதல்ல இந்த விளையாட்டை விளையாடுறதை நிறுத்து. இந்த மாதிரி கதை சொல்லி கனவு கண்டுகிட்டே இருந்தீன்னா வாழ்க்கையில நாம முன்னேறதுக்கு அதுவே தடையாயிடும்.
ஆமா லாமா, இப்ப நீ என்ன கனவு கூட காண வேணான்னு சொல்லுவியே.
அடே
பண்டிதர் ராமகிருஷ்ணா, பண்டிதர் ராமகிருஷ்ணா, கனவு காண்றதும் ரொம்பவே முக்கியம்தான்.
வணக்கம் மந்திரி அவர்களே.
வணக்கம். நான் சொல்றது உண்மைதான் பண்டிதர் ராமகிருஷ்ணா. உங்களுடைய முக்காவாசி கனவுகள் உண்மை கிடையாது தான். ஆனா இந்த கனவுகள்லாம் நமக்கு உண்மையா வாழ்ற மாதிரி ஒரு நிம்மதியை தருது இல்ல?
ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுக்கு ஏதோ இருக்கிறது நல்லது தானே?
இது விவாதிக்க வேண்டிய விஷயம்தான் மந்திரியாரே.
ம்,
இந்த விஷயத்தை பத்தி நாம இன்னொரு நாள் விவாதிக்கலாம். ஆனா இப்ப விஷயத்துக்கு வாங்க. இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, பிரச்சனை எதுவும் இல்லல்ல?
எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு பண்டித ராமகிருஷ்ணா. ஆனா நான் வந்தது மிथिல பிரதேசத்தோட ராஜதூதன் நம்ம அரசவைக்கு வந்துகிட்டு இருக்காரு. அதனால நான் அவரை பாக்குறதுக்காக போய்கிட்டு இருந்தேன். வர்ற வழியில உங்க வீட்டை தாண்டி போயிட்டு இருந்தேன். அதான் நான் நினைச்சேன் உங்களையும் பார்த்துட்டு போகலாம்னு.
ரொம்ப சந்தோஷம். மிथिல பிரதேசத்துடைய ராஜ தூதுவனா?
ஆமா. சரி பண்டித ராமகிருஷ்ணா, எங்களுக்கு நேரம் ஆயிடுச்சு, நாங்க இப்ப கிளம்புறோம். நன்றி.
போயிட்டு வாங்க. நான் உடனடியா போய் குளிச்சுட்டு அரசவைக்கு போய் சேரணும். இல்லைன்னா தாமதமாவதுன்னு அரசர் கோவப்படுவாரு.
ஏ மேர்மோலா, நம்ம குதுப் மினாருக்கு வந்து சேர்ந்துட்டோமா என்ன?
என்னது? என்ன மினார்?
குதுப் மினார்,
அந்த மாதிரி எங்க விஜயநகரத்துல எதுவும் கிடையாது.
விஜய் நகர், விஜய் நகர்னு ஒரு இடம் குதுப் மினார் பக்கத்துல இல்லவே இல்லையே. அப்ப அது அங்கேயும் இல்லைன்னு சொல்றாங்க, இங்க கேட்டா இங்கேயும் இல்லைன்னு சொல்றாங்க. அப்புறம் நான் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்?